வணக்கம், வாழ்க வளமுடன். சின்னதாக ஒரு கதைகளை சொல்லி அது மூலியமா அந்த கதையோட கருத்து நமக்கு நமது வாழ்வியலில் சில மாற்றங்களை உருவாக்கும் என்றால் அதை தொடர்ந்து செய்யணுங்கிற குறிக்கோளில் health storyங்கிற தலைப்பில் பல பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் உண்டு. இப்போது சில நல்ல விஷயங்களை படிக்கும்போது அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது. அதனால் மீண்டும் நம்ம health story சப்ஜெக்டுக்கு வருவோம். இன்றைக்கி ஒரு கதை, அதில் உங்களுக்கு சில கருத்துக்கள், குறிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க, வருங்கால சந்ததிகளுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். ஒரு கதை கேட்கும் அனுபவத்தையும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும், நல்ல கருத்தையும் அவங்களுக்குள்ளே விதைத்த மாதிரி இருக்கும். அதனால் தொடர்ந்து குறைஞ்சது ஒரு 50-100 கதை சொல்லலாம்னு இருக்கிறேன். சரி, இன்றைய கதைக்கு வருவோம். ஒரு சின்ன பையன் Judo கற்றுக்க விரும்புகிறான். அந்த Judo கலைங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு கலை. அதை கற்றுக்கணுன்னு விரும்புகிற இந்த பையனுக்கோ இடது கை கிடையாது. ஒரு விபத்தில் அந்த கையை இழந்த பையன் அவன் ஒத்த கை தான் இருக்குது. அந்த குறைய, தனக்கு இருக்கிற அந்த ஒரு கை தான் இருக்குதுங்கிற அந்த குறையை பொருட்படுத்தாமல் Judo கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றான். அப்போது ஒரு Judo கற்றுக் கொடுக்குற குரு ஒருத்தர் மாஸ்டர் அவனை சேர்த்துக்கிறார். தினமும் பயிற்சி செய்கிறான். ஆனால் குரு வந்து அவனுக்கு ஒரே ஒரு பஞ்சிங் மெத்தடை தான் கற்றுக் கொடுக்குறாரு. அதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ண சொன்னார். இப்படியே ஒரு 4 மாதம் ஓடி போச்சு. அந்த சின்ன பையனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா மற்றவங்களுக்கெல்லாம் என்னென்னமோ சொல்லிக் கொடுக்குறாரு, நம்மளுக்கு ஒரே ஒரு குத்தை மட்டும் கற்றுக் கொடுத்தாரு, ஒரே ஒரு பஞ்சு டெக்னிக் அதை மட்டும் கற்றுக் கொடுத்துட்டு இதையே ப்ராக்டிஸ் பண்ணு இதையே ப்ராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாரே என்று சொல்லி அந்த மாஸ்டர்கிட்ட கேட்குறான், ஏன் சார் எனக்கு மட்டும் இப்படி சொல்லிக் கொடுக்குறீங்கன்ட்டு. அதுக்கு அந்த மாஸ்டர் சொல்கிறாரு, ஒரு குத்து போதும் உனக்குன்னு அந்த பஞ்சை மட்டும் கற்றுக்கோன்னு சொல்லிவிட்டு கேஷுவலாக போயிட்டார். ஆனால் அந்த சிறுவன் மாஸ்டர் சொன்னதை நம்ம நல்லபடியாக கடைபிடிக்கணும்னு சொல்லி குரு பக்தியோட தொடர்ந்து அதை செய்கிறான், கண்டினியூஸாக அதை செய்கிறான். அப்படி தொடர்ந்து அவன் அதை செய்யும் போது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக மாறிடுறான். அதில் ஒரு வருடம் முடிந்து குரு அவனை ஒரு போட்டிக்கு அனுப்பி வைக்கிறார். ஒரு டோர்னமெண்ட்டுக்கு அனுப்புகிறார். ஒரு கையோட டோர்னமெண்ட்டுக்கு வந்த அந்த சின்ன பையனை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க, ரொம்ப underestimate பண்ணி சிரித்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அங்கே அந்த குரு நினைத்தது போலயே பெரிய பெரிய நல்ல ரெண்டு கையும் இருக்கிற பசங்க, நல்ல ஸ்ட்ரென்த்தோட பசங்க, அவனோட நல்ல திடகாத்திரமாக இருக்கிற பசங்களெல்லாம் சர்வசாதாரணமாக அடித்து அவன் அந்த டோர்னமெண்ட்டோட கப்பை தூக்கிடுறான். எல்லாருக்கும் ஆச்சரியம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுவனுக்கும் ஆச்சரியமாக போச்சு, எப்பறம் நம்ம இவங்களெல்லாம் அடிச்சோன்ட்டு. அதை போய் குருவிட்ட கேட்குறான், எப்படி குருவே என்னால் ஒரு கையை வைத்துக்கொண்டு ஒரே ஒரு குத்து பயிற்சி, அதாவது ஒரு பஞ்சிங் டெக்னிக்கை மட்டும் வச்சுக்கிட்டு என்னால் ஜெயிக்க முடிந்ததுன்னு அந்த சிறுவன் போய் அவரோட மாஸ்டர்கிட்ட கேட்குறான். அதுக்கு அந்த மாஸ்டர் சொல்கிறார், இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, நீ பயிற்சி செய்து பயிற்சி செய்து ரொம்ப தொடர்ந்து நீ பயிற்சி செஞ்ச அந்த ஒரு பஞ்சிங் டெக்னிக் இருக்குது இல்லையா, அது Judo கலையிலேயே முக்கியமான ரொம்ப கஷ்டமான ஒரு பஞ்சிங் டெக்னிக்கு. அதை நீ சர்வசாதாரணமாக மாதக்கணக்கில் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்ட. சரி, ரெண்டாவது அந்த பஞ்சிங் டெக்னிக்கில் நீ பஞ்ச் பண்ணும்போது அதை தடுக்கணுன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவன் வந்து உன்னோட இடது கையை மடக்க வேண்டும். உன்னிடம் அந்த கையை மடக்கிறதுக்கான கையே இல்லை. அதான் நீ ஜெயிக்கிறதுக்கான காரணம்னு இந்த மாஸ்டர் சொன்னார். அதனால் நமது பலவீனமாக நம்ம நினைக்கிற பல விஷயங்கள் நமக்கு பலமாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் எப்போதும் உங்களை நீங்கள் underestimate பண்ணக்கூடாது. You can do, we can டூங்கிற மாதிரி you can டூங்கிறது தான் நீங்கள் எப்போதும் சிந்திக்க வேண்டிய விஷயம். எப்போதும் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். நம்மளோட குறைகளை நிறைகளாக மாற்றிக்கொள்ள நிறைய.